சோட்டாணிக்கரை அம்மன் கோவிலில் பேய் இருப்பதற்கான மூணு ஆதாரங்கள். உங்களுக்கு அம்மனை பிடிக்குன்னா பகவதி அம்மேன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல இந்த இடத்துல மந்திர சேவா இடம்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு பேய் பிடிச்சிங்க போகும்போது அவங்க உடம்புல இருக்கிற பேய் அப்படியே வெளியில் வருது. அவங்களோட நடவடிக்கை எல்லாமே ரொம்ப கொடூரமாக வருது. அவங்களோட கண்விழி எல்லாம் மேலே போய் அவங்களோட வாய்ஸ் சேஞ்ச் ஆகி அவங்களுக்கு ஏகப்பட்ட சக்திகள் வருதாமா. அவங்கள சங்கிலியால் கட்டி போட்டிருந்தாலும் பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு வெயிட்டான பொருள் வச்சிருந்தாலும் அதை எல்லாத்தையும் சாதாரணமாக உடச்சி தூக்குறாங்களாமா. அந்த சமயத்தில் அந்த இடத்த பார்க்கும்போது அது ஒரு கோயில் மாதிரியே காட்சி தராது, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு இடம் மாதிரி தான் காட்சி தரும். ரெண்டாவது குருதி பூஜை. வியாழன் வெள்ளி அன்னைக்கு மட்டும் அந்த கோயிலில் குருதி பூஜை நடக்கும். அந்த ரத்தத்தால் ஆன பூஜை நடக்கும், அந்த குங்குமம்லாம் கலந்து. ஸோ அந்த சமயத்தில் குருதி பூஜை நடந்துட்டு இருக்கும்போது அங்கே சில மக்கள் பயங்கரமாக சத்தம் போடுவாங்களாம், அலறுவாங்களாம். காரணம் அவங்க உடம்புல இருக்கிற பேய் எல்லாமே வெளியில் போகுமா. அந்த பூஜை நடத்துறதுக்கான ஒரே காரணம் அந்த கோயிலில் இருக்கிற தீய சக்தி எல்லாமே வெளியில் அனுப்புறதுக்கு. ஸோ அந்த சமயத்தில் பூஜை பண்ணும்போது ஏகப்பட்ட மக்கள் அங்கேருந்து அலறுவாங்களாமா, கத்திக்கிட்டு வெளியில் ஓடுவாங்களாமா. அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல நூறு சதவீதம் பேய் இருக்காம். வியாழன் வெள்ளி அன்னைக்கு மட்டும் அந்த பேய்களை பூஜை பண்ணி வெளியில் அனுப்புறாங்க. மூணாவது சோட்டாணிக்கரை அம்மன் கோயிலில் பேய் இருப்பதற்கான பல வீடியோக்கள் யூடியூப்லேயும் வெப்சைட்லையும் நிறைய இருக்குது. ஸோ அங்கே ஃபோன்லேயோ இல்லை கேமரா ரெக்கார்ட் செய்யப்பட்ட வீடியோக்கள் எல்லாத்தையுமே எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இங்கே இப்போ யூடியூப் போய் பார்த்தாலும் ஏகப்பட்ட வீடியோக்கள், அந்த கோயில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள், பேய்கள் ரெக்கார்டான வீடியோக்கள்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும்.